நம்ம இப்போ எங்கே போனாலும் சாமி நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஆனால் கேமரா எனக்கு நல்லா தெரியுது. மதுரை சைடில் தான் எனக்கு தெரிஞ்செல்லாம் கருப்பசாமி கோயில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆனால் அரியலூர் மாவட்டத்தில் காவலுக்கு நிற்கிற தெய்வம் தான் கருப்பசாமி. அதனால் Hi guys, welcome to Raja Meena vlogs. So நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டம் நல்லபாளையங்கிற ஊரில் தான். இங்கே என்ன ஆகுதுன்னா, 40 அடியில் கருப்பசாமி சிலை இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நான் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ கருப்பசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ 40 அடியில் அப்படியே கேமரா திருப்பு ப்ரோ. கேமராமேன் யாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகாந்த் ப்ரோ தான். ஆனால் அவர் தவிர யாரும் கரெக்டாக எடுக்க மாட்டாங்க. ஓகே, 40 அடியில் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ கேமராமேன் கரெக்டாக இருங்க ஃபோக்கஸில், இல்லை மேலே ஏறுங்க, மேலே ஏறிங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது 40 அடியில் கருப்பசாமி சிலை. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் நல்லபாளையங்கிற ஊரில் தான் இருக்குது. நாங்களே ரொம்ப திணறி தான் வந்தோம். ஏன்னா நாங்கள் ஒரு காலைல ஒரு 9 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புனேன். ஸ்ரீகாந்த் வந்து ஒரு 10 மணிக்கு பிக்கப் பண்ணேன். இங்கே வர்றதுக்கு மணி கரெக்டாக 12 ஆயிட்டு. 12 ஆகியும் கோயிலை வந்து பூஜை பண்ணுறவங்க இருந்தாங்க. பட் அர்ச்சனைலாம் எங்கே வாங்குறதுன்னு தெரில. அதனால ஒரு 3 கிலோமீட்டர் போனேன். சேர்ந்த துறையோ செந்த துறையோ ஏதோ ஒரு ஊர் சம்திங் தெரில, மறந்துட்டேன். ஸோ அங்கே போயிட்டு மாலைகள்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளே கோயிலை பூட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ நாங்களே மாலையை சாத்தி நாங்களே அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ 40 அடியில் இந்த சிலை பிரம்மாண்டமாக இருக்குது. இதில் என்ன விசேஷம்னா, இது வந்து ஐலென்ஸ் மாரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த லென்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம எங்கே நின்று பார்த்தாலும் நம்ம கருப்பசாமி நம்மளே நோட் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஸோ நான் அந்தந்த ஆங்கிள் இப்போ நான் எடுத்து காட்டுறேன். சைடில் வந்துட்டேன், அதுதான் கோயில் என்ட்ரன்ஸு. ஸோ நான் அங்கே இருக்கிறேன். அங்கே இருந்துமே சாமி நம்மளே பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அது என்னத்தில் செஞ்சுருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இந்த ஊருக்காரவங்களை கேட்டால் தெரியும். பட் இந்த ஊருக்காரவங்க பெருசாக கரெக்டாக பேச மாட்றாங்க. பேசுகிறாங்க, பட்டு வித்தியாசமாக பேசுகிறாங்க. அவங்க ஸ்லாங்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ கருப்பசாமி சிலை எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குன்னு பாருங்க. நீங்கள் கருப்பசாமியோட தீவிர ஃபேனாக இருந்தால் கண்டிப்பாக இங்கே வந்து ஃபேனுன்னு வாயில வந்துட்டு சரி ஓரளவு விட்டுருங்க. பக்தனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இதான் இந்த கோயிலோட ஃபுல் வியூ. மைக்கு வேலை செய்தாங்கிறது தெரிய மாட்டேங்குது அப்பப்போ பார்த்துக்கிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் கருப்பசாமி கோயில். இங்கே உள்ளே வந்து நான் முன்னாடியே வந்தேன். வந்தப்ப இங்கே சாமி உள்ளார இருக்குது, கருப்பசாமி இங்கே தனியாக இருக்குது. இங்கே தான் ஃபுல்லாகவே அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் மூலஸ்தானம் இங்கே தான் இருக்குது. பட் அவங்க பூட்டிட்டு போனதுனால இப்போ இந்த மாலை நான் தான் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். மாலை கேட்லேயே போட்டு வந்துட்டேன். ஏன்னா வேறு எங்கேயும் பண்ண முடியாது. அவங்கள கான்டாக்ட் பண்ணுறதுக்கு எதுவும் நம்பர்லாம் போடல. நம்பர் போட்டிருக்காங்களா?
இதில் வந்து ரொம்ப விசேஷமாக இந்த வந்து கருப்பசாமி தான். ஏன்னா 40 அடியில் அரியலூர் மாவட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கருப்பசாமி கோயில் இருக்குது. மதுரை சைடில் தான் எனக்கு தெரிஞ்செல்லாம் கருப்பசாமி கோயில் இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆனால் அரியலூர் மாவட்டத்தில் கருப்பசாமின்னு சொன்னு நானே யோசிச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே முக்காசி கோயில் வந்து கருப்பசாமி கோயில் தான் இருக்குது. இப்போ பக்கத்துலேயே பார்த்தீங்களா, குதிரை ஒரு 10 அடி இருக்கும். இந்த குதிரை 10 அடிக்கு வந்து இந்த குதிரை சில ஹைட்டு இருக்குது. அப்படியே அந்த சைடில் பாருங்களேன், கருப்பசாமி வந்து எவ்வளோ ஹைட்டில் வந்து குதிரை அப்படியே இது பண்ணுற மாதிரியே இருக்குது பாருங்களேன். அது மேலே வந்து ஒரு அது என்ன ப்ரோ, பறவை தானே அது? என்ன ப்ரோ அது? கழுகா? கழுகு வந்து அந்த குதிரைக்கு மேலே உட்காந்துருக்க மாதிரி எவ்வளோ பிரம்மாண்டமாக. அது அந்த அருவாவை பாருங்களேன், அருவாவே ஒரு 15 அடி இருக்கும் இருக்கு. 20 அடி இருக்குமா ப்ரோ? இல்லை 15 அடி இருக்குமா? 20 அடிக்கு வந்து ஒரு அருவா சைஸு இருக்கு. ஏதோ உளர்றேன், ஏன்னா ரொம்ப தூரம் வந்ததுனால செருப்பு வேற போடல, மாலை போட்டிருக்கிறதுனால செருப்பு போட முடியல. நல்லா இங்கே பாருங்க, சூளமும் ஒரு 15 அடியில சூளமும் இருக்குது. அந்த சைடில் கருப்பசாமி ஒரு சைடில் அருவாவும் ஒரு சைடில் வேலும் வச்சுட்டு நிற்கிறாப்புல. காவலுக்கு நிற்கிற தெய்வம் தான் கருப்பசாமி. அதனால காவலுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. இந்த எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அந்த கண்ணு தான். அந்த கண்ணில் பாருங்க ஐ கான்டாக்ட் எப்படி இருக்குங்கிறத. ஸோ அந்த பின்னாடி பக்கம் ஏறுற மாதிரி இருக்கு. அங்கே மேலே ஏறி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மேலே ஏறலாமா என்னன்னு தெரில. சரி நம்ம ஏறி பார்ப்போம். நம்ம என்ன எதுவும் பண்ண போகிறதில்ல, சும்மானே ஏறி பார்க்க போகிறோம், ஒன்றும் அரட்டை அடிக்க போகிறதில்ல. ஏறி பார்ப்போம். இங்கே இருந்து தான் நம்ம வந்து மாலைலாம் சாத்துவாங்க இருக்கு. எதுவும் சொல்லாமல் இருந்தால் சரி தான் கிடையாது. நம்மனா அரட்டை கட்டி அடிக்க போகிறோம். இங்கே மேலே ஏறி தான் கருப்பசாமி கோயிலை வந்து மாலை போடுவாங்க இருக்கு. இப்போ சுடு செருப்பு போடாதனால இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா கருப்பசாமி மேலே பக்கத்துல தான் நிற்கிறோம். இங்கே பாருங்க, கருப்பசாமி மேலே தான் நிற்கிறோம். ஸோ சுற்றி பாருங்க, வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சிலை காட்டு ப்ரோ, சிலை காட்டுங்க. ஃபுல்லாக இயற்கையாக செம்மையாக இருக்குது. கருப்பசாமி வந்து நம்ம இப்போ 40 அடி உயரத்தில் நிற்கிறோம்.
ஸோ ஓகே, இங்கே அவ்வளோதான் இருக்குது. அப்படி ரொம்ப நாள் வேலைகள் நாள் கழிச்சு பேசுறதுனால கரெக்டாக பேசுகிறானான்னு தெரியல. எனக்கே ஸ்ட்ரைக் ஆகுது, எனக்கே தெரியுது இது ஏதோ வளர்றேன்னு. அது என்ன காரணம்னா பர்சனலாக நிறைய பிரச்சனை, கண்டினியூவாக வீடியோவும் போட முடியல. இதுக்கு மேலே இப்போ ஒரு நியூ இயருக்கு மேலே நம்ம கண்டினியூவாக வீடியோ போட்டு பார்ப்போம். நான் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, கண்டினியூவாக வீடியோ போட முடியல. நியூ இயருக்கு அப்புறம் நம்ம கண்டினியூவாக வீடியோ போடுவோம். சபரிமலை போகிற வீடியோ, அதுக்கப்புறம் கேரளா ட்ரிப்பு ஒன்று இருக்குது. ட்ரிப்புனா ட்ரிப்பு இல்லை, அது ஒரு அப்டேட்டு சொல்கிறேன். அது பர்சனலாக போகிறது, ஆனால் அது வந்து விலாகாக மாறிடும். அதை நான் சொல்கிறேன், அது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதை முடிச்சுட்டு நம்ம இப்போ அரியலூரில் வந்து ஒரு ஏரியா ஒன்று, அது போகிறோமா போகலையாங்கிறது கன்ஃபார்மாக தெரில. அங்கே போயிட்டு நான் வந்து அந்த வீடியோ போடுறேன். இங்கே அவ்வளோதான் கைஸ் இருக்குது. ஆனால் அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நீங்கள் கருப்பசாமி ஒரு தீவிர பக்தர்னா கண்டிப்பாக அந்த கோயிலை பாருங்கள். ஏன்னா கருப்பசாமி இந்த அளவுக்கு உக்கிரமாகவும் அந்த ஐ கான்டாக்ட் நம்மளை அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்குது. அதை கேமரா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்காரான்னு தெரியல, நான் மட்டும் பேசியிருக்கேன். ஆனால் நான் வந்து காட்டுறேன், நான் எடுக்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கேமரா எடுக்கணும்ல, அதை நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye guys.